அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் அரசியல் பேச இருந்திருக்கிறார் திரு வாகை குணசேகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ தமிழக வெற்றி கழகத்துல இன்னைக்கு மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ யாருக்குமே அறிவிக்கப்படாத வேளையில ஒரு புதியவர்கள்லாம் கட்சிக்குள் இணைந்திருக்கிறாங்க. திமுகவினுடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அதிமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு 6 பேர் இணைந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே கணிக்கப்பட்டது போல, நாம் பேசியிருந்தது போல திரு அருண்ராஜ் IRS அவர்களும் கட்சியில் அதிகாரப்பூர்வமாக இணைந்திருக்கிறார். ஸோ கூடுதலாக 300 பொதுச் செயலாளர் வந்திருக்கிறார். ஸோ தொடர்ச்சியாக இப்படி பொதுச் செயலாளர்கள் அதிகரிச்சுட்டே போறாங்க அப்படிங்கும்போது என்ன சொல்ல வருகிறது TVK?
இப்ப இதெல்லாம் வந்து எங்க கட்சியில திட்டமிடப்பட்ட ஒன்றுதான். ஏனெனில் எங்க தலைவர் வந்து ஒவ்வொரு அடியையும் ரொம்ப பொறுமையா, ரொம்ப தெளிவா, தீர்க்கமா எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காரு. சும்மா எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்டே நாங்க எல்லா ஆயுதங்களையும், இது வந்து ஒரு பாரத போர். இது என்னன்னா மகாபாரதத்துல காண்டிவத்தை எப்ப வீசணுங்கிறது அர்ஜுனனுக்கு தெரியும். அது வந்து எங்க தலைவருக்கு வந்து தெரியும். அதனால இருக்கிற ஆயுதங்களை ஃபுல்லா வந்த உடனே அவசர கதியில எரிஞ்சு விட்டுட்டு அவங்க இப்படி பண்றாங்க, இவங்க இப்படி பண்றாங்க, இதுல ஊழல் அதுல ஊழல் ஆகும்னு சொல்லிட்டு எல்லா ஆயுதங்களையும் எரிஞ்சிட்டு கடைசியில நம்மளை வந்து ஒரு சிறுமைப்படுத்தும் விதமா, கேலி பேசும் விதமா வந்து எதிர்கட்சிகளோட நரேட்டிவுக்கு வந்து ஆளாயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என் தலைவர் வந்து, எங்க வெற்றி தலைவர் வந்து முன்னாடியே சொல்லிட்டாரு. இது 2/2/2024 கட்சி அறிவிச்சு அன்னைக்கே சொல்லிட்டாரு. எனக்கு முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த பாடம், என்னோட முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த பாடத்தை நான் கருத்தில் கொண்டு மிக கவனமாக மிக தெளிவாக நான் வந்து அரசியல் செய்வேன், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இன்ன வரைக்கும் நீங்க பாருங்க, எங்க தலைவரோட சொந்த ரசிகர்களை தவிர வேற யாருக்குமே எந்த பொறுப்பும் கொடுக்கல. எங்க தலைவரோட எந்த பிளானுமே எதிர்முகாமுக்கு தெரிய மாட்டேங்குது. வர்றாங்க, ஒரு சிலர் வர்றாங்க, அரவணைக்கிறோம், ஆதரிக்கிறோம், ஒரு சில ஐடியா கேட்கிறோம். அவங்கள்ட்ட இருந்து அங்க மெசேஜ் போகிறது மாதிரி தோண உடனே தலைவர் லைட்டா ஒதுக்கிடுறாரு. இப்போ அதனால இது வந்து திட்டமிடப்பட்ட ஒன்றுதான். இன்னைக்கு வந்து ஐயா IRS ஐயா அருண்ராஜ் சார் அவர்களை வந்து உள்ள சேர்த்திருக்காங்கன்னா இது அந்த காலத்தின் கட்டாயம். இனி வந்து ஜனநாயகனோட படப்பிடிப்பு வந்து முடிஞ்சுச்சு. இந்த முடிஞ்சதோட தமிழக அரசியலுக்கு பம்பரமா சுழல வேண்டிய தருணம் வந்துருச்சு. அந்த தருணத்துக்கு தேவையான தளபதிகள் அவசியமாகுது. அந்த அவசியத்தின் அடிப்படையில தான் இன்னைக்கு 6 பேரை சேர்க்கிறாங்க. அம்மா ஐயா கொள்கை பரப்பு துணை கொள்கை பரப்பு மற்றும் செயல் திட்ட பொதுச் செயலாளரா அறிவிக்கிறாங்க.
பொதுச்செயலாளர்.
மத்த கட்சியோட நாங்க ஒப்பிடுறதே கிடையாதுங்க. எங்க கட்சி வந்து இந்த தமிழகத்தையே மீட்க வந்திருக்கோங்க. 10 லட்சம் கோடி கடனை ஒழிக்க வந்திருக்கோம். தொட்டதுலையும் ஊழல், தொடங்குனதுலையும் ஊழல், பட்டதுலையும் ஊழல், படுத்ததுலையும் ஊழல், எல்லாத்துலயுமே ஊழல் தான். ஊத்தி கொடுக்கறதுல ஊழல், அனைத்துலயுமே லஞ்சம், கமிஷன், கரப்ஷன். இதை ரெண்டு திராவிட கட்சியிலும் நான் குறை சொன்னா நீ செஞ்சியில, நீ உன்னைய குறை சொன்னா நீ செஞ்சியலன்னு சொல்லி மாற்றி மாற்றி கையை நீட்டுறாங்களே தவிர அதை தீர்க்கணும். நம்ம வந்து லட்ச லட்ச மக்களால், கோடிக்கணக்கான மக்களால் நாம தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மாநில அரசின் நிர்வாக திறமையை நம்ம வந்து நிர்வாகத்தை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப அந்த நிர்வாக திறமையை அரசியல் சாசன முறைப்படி நம்ம பதவி ஏத்துக்கிட்டதை கொஞ்சம் கூட மீறக்கூடாது அப்படிங்கறது அந்த கருத்துல கொண்டு ஒண்ணுமே பண்றதில்ல. அதன் அடிப்படையில தான் எங்க தலைவர் ஜூலைக்கு மேல வந்து கேன்வாஸ் வெளியில கிளம்புறாரு. அதன் அடிப்படையில இன்னைக்கு வந்து ஐயா அருண்ராஜ் ஐயா அவர்களுக்கு மட்டும்தான் வந்து பொறுப்பு கொடுத்துருக்காங்க. பாக்கி 5 பேருக்கு
செயல் திட்டத்தை வடிவமைக்க போகிறார் அப்படிங்கிற மாதிரியான தகவல் வருது.
ஆமா கொள்கைகள், அதாவது
சோ என்ன மாதிரியான செயல் திட்டங்களை வகுத்து கொடுப்பார்?
கொள்கைகளுக்கு ஏத்தவாறு செயல் திட்டங்களை வகுப்பாரு. இந்த அவர் என்ன மாதிரி செயல் திட்டம் வகுப்பாருன்னு நான் சொல்ல முடியுமா? நான்லாம் வந்து ஒரு கடைக்கோடியில ஒரு ஏழை தாய்க்கும் ஒரு ஏழை தகப்பனுக்கும் மகனா பிறந்து ஏதோ அரசியல் ஆர்வத்துல தன்னால் இயன்ற ஒரு சேவைகள் செய்யணுங்கிற ஒரு இதுல கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷமா ஒரு அரசியல் ஆர்வம் இதுல நம்ம போராடி வந்துகிட்டு இருக்கோம்.
இல்ல, TVK தொண்டர்களினுடைய மனநிலையை அறிஞ்சு அதற்கேத்தாப்புல ஒரு திட்டம் வடிவமைக்கப்படுமா, அல்லது பொதுமக்கள் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து வடிவமைக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லையா?
அதாவது தமிழ்நாட்டுக்கு என்ன செயல் திட்டம் தேவையோ, தமிழக மக்களுக்கு என்ன செயல் திட்டம் தேவையோ, அந்த செயல் திட்டத்தினால் வெற்றிகரமாக வாழக்கூடிய வாய்ப்பு இருக்கா, அதை உருவாக்கக்கூடிய செயல் திட்டங்கள் தான் எங்க தமிழக வெற்றி கழக தலைவரும் வழியில நின்று, பொதுச் செயலாளர் வழியில நின்று, பொருளாளர் வழியில நின்று, செயல் திட்ட கொள்கை பரப்பு செயலாளர் அண்ணன் ஐயா அருண்ராஜ் அவர்கள் நிறைவேற்ற வர இந்த தொண்டர்களை, இந்த ரசிகர்களை, இதுக்கெல்லாம் வேலை இருக்காது. இது காலத்தின் கட்டாயம். அவங்களோட அம்மா ராஜலட்சுமி அப்படிங்கிறவங்க வந்து சேர்ந்திருக்காங்க. அப்புறம் வந்து ஆமா டேவிட் செல்வன் அவர் முன்னாள் திமுக சட்டமன்ற உறுப்பினர், அவங்க சேர்ந்திருக்காங்க.
அதிமுக.
ராஜலட்சுமி முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர். அதே மாதிரி டாக்டர் இது ஸ்ரீதரன் இவருமே முன்னாள் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர். இதுல இருந்து எங்க தலைவர் என்ன சொல்லியிருக்காரு? திமுகல இருந்து அதிமுகல இருந்து ஹெலிகாப்டர்லயே வந்தா கூட சேர்க்க மாட்டேன்னு சொன்னவங்க இப்போ என்ன பண்ணிருக்காங்க? 3 பேரை அங்க ஐயா அதிமுகல இருந்து 2 பேரு, திமுகல இருந்து ஒரு ஆள் எடுத்திருக்காரு. அப்ப என்ன பண்ற இப்போ இதே மாதிரிதான் இனி மயிலாடுதுறை, ராமநாதபுரம், தஞ்சாவூர், தமிழ்நாட்டுல எந்தெந்த மாவட்டத்துல திமுகவினர் அதிருப்தியா இருக்காங்களோ எல்லாம் எங்க தலைவர்கிட்ட வருவாங்க. எந்தெந்த மாவட்டத்துல அதிமுக மேல அமமுக மேல அதிருப்தியா இருக்காங்களோ அவங்க எல்லாம் எங்க தலைவர்கிட்ட வருவாங்க. இனி கட்சியோட கட்டமைப்பை நீங்க பாருங்க. இப்ப கூட சமீபத்துல நடத்த கருத்து கணிப்புல என்ன, முதல்வரா தமிழ்நாட்டிலேயே எங்க தலைவரை தான் அதிகபட்சமான மக்கள் வந்து தேர்ந்தெடுக்க விருப்பப்பட்டிருக்காங்க. அப்போ இவங்கள மாதிரி ஆளுங்கெல்லாம் வந்து உள்ள இறங்கும் போது என்ன ஆகும்?
பயங்கர லெவலுக்கு போகும், பயங்கர ரேஞ்சுக்கு போகும். அப்ப 40% 50% வாக்குகளை தொட்டு நாங்க ஆட்சி வர்றதுக்குண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால எப்படி எங்க தலைவர் வந்து உறுதியா சிஎம் ஆகுறதுல எந்த மாற்றமும் கிடையாது. இந்த தமிழ்நாடு
இல்ல, கட்சிக்குள்ள வந்து 2-3 பொதுச் செயலாளர்கள் இருக்கிறது ஒரு ஒற்றுமையை வந்து சிதைக்கிற அளவுக்கு போகாதா? கட்சி நிர்வாகிகள் யார் பக்கம் போகிறது? aadhavarjuna பக்கமா, புஸ்ஸி ஆனந்த் பக்கமா, அல்லது இப்போ வந்து அருண்ராஜ் அவர்களுடைய பக்கம் நிக்கணுமா அப்படிங்கிறத ஒரு கன்ஃபியூஷன் ஏற்படும். கட்சியை வந்து ஒரு ஸ்திரத்தன்மையோடு செயல்படுத்த இது அனுமதிக்காது அப்படின்னு சொல்றாங்க.
1000 பேர் 1000 கற்பனை பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தர் கற்பனைக்கும் சிவம் எடுத்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தா எதுவுமே விளங்காது. எங்க தலைவரோட நோக்கம் என்ன? ஊழல் லஞ்சம் மிகுந்த கரப்ஷன் கபடதாரிகளை இந்த தமிழ் மண்ணுல இருந்து ஆட்சி நிர்வாகத்துல இருந்து அகற்றணும். மக்களை சாதி மதத்தால பிளவுபடுத்த துடிக்கும் பிளவுவாத சக்திகளை இந்த தமிழ் மண்ணில இருந்து நெருக்கணும். கொள்கை எதிரியும் அரசியல் எதிரியும் இந்த தமிழ்நாட்டுக்குள்ள உள்ள விடக்கூடாது என்கிறதான் எங்க கொள்கை. நாங்க 10 பொதுச் செயலாளர் வச்சுட்டு போறோம், 15 பொதுச் செயலாளர் வச்சுட்டு போறோம். அதனால எங்களை வந்து எங்கள்கிட்ட வந்து சேர்ந்த இது வரைக்கும் யாரு ஒரு பெரிய லீடர் வந்து திருப்தியில வெளியே போயிருக்காரு. அப்படியே போனா தான் எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லையே. எங்களோட ஒரே முகாம் எங்க வெற்றி தலைவர் தான். எங்க வெற்றி தலைவர் வழியில தான் நாங்க நிற்போம். எங்க வெற்றி தலைவர் என்ன சொல்றாரோ அதுதான் எங்களுக்கு வேத வாக்கு. எங்க வெற்றி தலைவர் என்ன ஆணையிடுறாரோ அதுதான் எங்களோட அரசியல் சாசனம், அதுதான் எங்களோட கட்டளை, அதுதான் எங்களோட வேத மந்திரம். அந்த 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 வார்த்தைக்கு கட்டுப்பட்டு தான் நாங்க வேலை பார்ப்போமே தவிர அங்க உள்ளவங்க இங்க உள்ளவங்க அது சொல்றாங்க 10 பொதுச் செயலாளர் 15 துணை பேச்சு எத்தனை பேர் இருந்தாலும் என்ன, எல்லாமே ஒரு கருவிதான். பொறுப்புனால வந்து யாருமே பெரிய ஆள் கிடையாது. எங்களோட ஒரே பெரிய ஆளு, எங்களோட ஒரே மூத்த குடி, எங்களோட ஆணி வேர் வந்து எங்களோட வெற்றி தலைவர் தமிழக வெற்றி கழக தலைவர் தான். அவருக்கு பின்னாடிதான் பொதுச் செயலாளர் துணை பேச்சா எல்லாருமே அவரோட உத்தரவை கடைக்கோடி தொண்டன் என்ன பவர் இருக்கோ அதே பவர் தான் பொதுச் செயலாளர். அந்த கடைக்கோடி தொண்டனும் ஒரு நாள் பொதுச் செயலாளர் கூட வரலாம். ஆனா எங்க தலைவர் மட்டும் என்னைக்குமே நிரந்தர தலைவர் தான். அவர் தான் எங்களுக்கு வந்து ஆணி வேறு. அவரோட ஆணை தான் எங்களோட சாசனம். அதனால அதை பத்திலாம் நீங்க இல்ல சார், எந்த கட்சி வேணாலும் கவலையப்பட தேவையில்லை. ஏன் எங்களை உச்சரிக்காத வாய் ஏதாவது இருக்கா? அண்ணன் திருமா உச்சரிக்கிறாரு, அண்ணன் துறை வைகோ உச்சரிக்கிறாரு, கம்யூனிஸ்ட் உச்சரிக்குது, ஒவ்வொரு மீடியாவும் உச்சரிக்குது. இதுக்கு முன்னாடி புதுசா கட்சி ஆரம்பிச்சு 15 வருஷம், 10 வருஷம், 5 வருஷம், 3 வருஷம்னா இருக்கிறவங்க எல்லாம் ஏன் ஒண்ணும் சொல்லாம எங்க தலைவர் மட்டும் சொல்றாங்கன்னா அப்ப மக்கள் வந்து ஒரு ஏகோபித்த ஆதரவு இருக்கு. இன்னைக்கு ஒரு மாற்றம் வேணும். இந்த திருடுத்து கரப்ஷன் கபடதாரிகள் ஆளுக்கு ஆள் மாற்றி ஆள் மாற்றி ஆள் காட்டி விரலை நீட்டி குற்றம் சுமத்துகிறார்களே தவிர அந்த ஒரு பிரச்சனைக்கு தீர்வு காண்ட வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணம் இல்லை. தான் உத்தமாய் உயர்க்க வர்றான் சொம்பெடுத்து உள்ள வைன்னு சொல்ற திருடங்க தான் உள்ள இருக்காங்களே தவிர நல்லாட்சி செய்யணுங்கிற நல்லவன் அரசியல்ல இல்ல. அப்ப நல்லாட்சி செய்யக்கூடிய ஒரு நல்லவனா 250 கோடி சம்பளத்தை தூக்கி விட்டு இங்க வர்றாருன்னா அவரைத்தான் நம்ம வரவேற்கணும்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட நான் சொல்றது, இந்த கட்சிக்குள்ள எச்சை ஏந்திக்கிட்டு எச்ச காசை ஏந்திக்கிட்டு இருக்கிறவங்க இல்லை, கட்சிக்காரவங்க இல்லை. சாமானியன் மக்கள், பொதுமக்கள், அரசு ஊழியர்கள், இல்லத்தரசிகள், மாற்றுத்திறனாளிகள், போக்குவரத்து ஊழியர்கள், செவிலியர்கள், மருத்துவர்கள், வேளாண் குடிமக்கள் எல்லாருமே இன்னைக்கு ஒரு மாற்றம் தேவை. We need change, we need change. ஒரு யூத்து, ஒரு நேர்மையாளர் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. அந்த எதிர்பார்ப்பின் மொத்த வடிவம் தான் எங்க தலைவர், வெற்றி தலைவர், தமிழக வெற்றி கழக தலைவர். அதனாலதான் நான் சொல்லிக்கிறேன், எதா இருந்தாலும் நீங்க பாருங்க, இனிமேட்டு எங்க தலைவரோட ஒவ்வொரு அடியும் அது ஒரு வேற லெவலா இருங்க. அந்த இப்பவே அலறாங்க. நீங்க ஆக்ஷன்ல இறங்கிட்டாருன்னு வச்சுக்கலாம், அந்த 42 நாள் ஏதோ ப்ரோக்ராம் போடுற டூரு, அதோட முக்காடை போத்திட்டு வீட்டுக்குள்ள உட்காந்து அழுகிறவங்க தான் அவங்க. ஒவ்வொரு இரண்டாம் கட்ட தலைவர், மூன்றாம் கட்ட தலைவர்கிட்ட இருந்த அழுகை குரல் தான் வரும், வேற வந்து வளர்ச்சி குரல் வராதுன்னு நான் சொல்லிக்கிறேன்.
Okay okay.